கும்பகோணம் அருகே பாபநாசத்தில் உள்ள ராராமுத்திரை கோட்டையில் இருபது கிலோமீட்டர் தூரம் சினிமா பட பாணியில் மணல் கடத்தல் லாரியை துரத்தி சென்று மடக்கி பிடித்த பாபநாசம் வட்டாட்சியர். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே பாபநாசத்தில் உள்ள ராராமுத்திரை கோட்டை கிராமத்தில் வீட்டுமனை பட்டா வழங்கிட வட்டாட்சியர் செந்தில்குமார் மற்றும் மண்டல துறை வட்டாட்சியருடன் கள ஆய்வு முடித்துவிட்டு பாபநாசம் நோக்கி வந்தபோது வாகனத்தின் முன்பு கள்ளத்தனமாக மணல் ஏற்றி வந்த லாரி ஒன்று சென்றது. இந்நிலையில் லாரியை தான் இவர்கள் பிடிக்க வந்துள்ளதாக எண்ணி வட்டாட்சியர் வாகனத்தின் மீது இடிக்கும் வகையில் வேகமாக வந்ததில் நூல் இழையில் வட்டாட்சியர் அதிகாரிகள் தப்பினர். பின்னர் லாரியை பிடிப்பதற்கு பின் தொடர்ந்தபோது அவர்கள் லாரியை நிறுத்தாமல் வட்டாட்சியர் வாகனத்தின் மீது இடிக்கும் வகையில் அச்சுறுத்தி வட்டாட்சியர் வாகனத்தினை முன்னேற விடாமல் சென்றனர். வட்டாட்சியர் சினிமா படப்பாணியில் சுமார் இருபது கிலோமீட்டர் தூரம் துரத்தி கொண்டு குளிச்சப்பட்டு என்ற இடத்தில் லாரியை மடக்கி பிடிக்க முயன்றபோது லாரி ஓட்டுநர் தப்பி ஓடிவிட்டார். பின்பு மணல் திருட்டுக்கு பயன்படுத்திய லாரியை மணலுடன் அம்மாப்பேட்டை காவல்துறையினரிடம் பாபநாசம் வட்டாட்சியர் மற்றும் அதிகாரிகள் ஒப்படைத்தனர்.